அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் எங்கே போயிருந்தேங்க, வெளியில் போய் நேரத்தில் சரி ரொம்ப வெயிலாகுதுன்னு சொல்லி ஹோட்டல் ரிசப்ஷனில் உட்காந்துருந்தோம். ஸோ அந்த மீனுங்கெல்லாம் வந்து ஃபிஷ் டேங்க்கில் இருந்துச்சு. ஏதோ கொஞ்சம் டென்ஷனில் அப்படி இருந்தோம். அந்த மீன் வந்து இந்த ஃபிஷ் டேங்கில் இருக்கிறது ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷங்க உட்காந்த வாக்கில் அப்படியே சைலண்ட்டாக கண்ணு முத்து பார்த்துட்டு இருந்தேங்க. என்னோடய கான்செப்ட் பூரா வந்து அது மாதிரி தான் வந்து வச்சுருந்தேன். இந்த மீனுங்க மேலே தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அருமையாகவும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இந்த மீனுங்களை பார்த்துன்னு உட்காந்ததில் வந்து அந்த டென்ஷனு ஒரு மாதிரி படபடப்பாக இருந்ததெல்லாம் வந்து எப்படி தான் எங்கே தான் போச்சுன்னே தெரிலங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுத்துருச்சு இந்த மீனுங்க. கண்ணுக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாகவும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எல்லா கலர் கலர் மீனுங்களாக இருந்தது. பாருங்களேன், அது அந்த மாதிரி தானாக இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கிறது நம்ம கண் பார்வையில். அது கூட கண்ணை சுற்றி சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளே அறியாமல் ஒரு மெய் மறந்த ஒரு இதில் இருந்தோம். நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு பார்த்தீங்களா, இந்த ஒரு மீன் வந்து வேறு விதமான மீன். அந்த கல் இருக்கிற பாசியெல்லாம் எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா, தீனி அதுதான் அதுக்கு. மீண்டும் மீண்டும் வந்து இந்த கலர் கலர் மீனை பார்க்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டுங்களில் இது மாதிரி மீன் தொட்டி வச்சு வளர்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது மாதிரி உட்காந்து ரசித்து பாருங்கள். உங்களோட மனசே வந்து ஒரு வெயிட்டே என்ன ஒரு மாதிரி குறைவான மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியும். மைண்டே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மீனுக்காக வந்து இந்த தண்ணி சப்ளை பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து சுத்தப்படுத்தி பண்ணுறாங்க. அதில் தாங்க அந்த மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உலாத்திட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. இந்த கலர் கலர் மீனுங்கெல்லாம் வந்து மனசை வந்து ரொம்பவே கவரக்கூடிய ஒரு நிலைமையில ஆயிடுச்சு. ரொம்ப பிரமாதமாக வந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. நான் உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தேங்க. இந்த கூட்டம் கூட்டமாக போடுறது மீனுங்க எவ்வளோ அழகாக கூட்டமாக இருக்குது பாருங்க. அது இதில் வந்து எல்லா பல விதமான மீனுங்கள் இருக்குது, பல விதமான கலர் மீனுங்களாம் இருக்குது. ஸோ இருந்தாலும் ரொம்ப அருமையாக எல்லாம் ஒன்று கூடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் பார்க்குற வரைக்கும் மைண்டை ஒரு ஃப்ரீயே ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த பதிவு பிடிச்சிருந்தாக்கா கண்டிப்பாக பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468. பாய் சியோ.